எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேரு ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல பிரவுன் ரைஸ்ல சிக்கன் பிரியாணி தான் செய்ய போறோம். இது வரைக்கும் பிரவுன் ரைஸ்ல சிக்கன் பிரியாணி செய்யலைன்னா இந்த மெத்தட்ல ஒரு முறை செஞ்சு பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா பிரவுன் ரைஸை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி 30லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிடலாம். அப்பதான் நம்மளுக்கு குக் பண்றதுக்கு ரொம்பவே டைம் எடுக்காது. இதில் பார்த்தீங்கன்னா ஹை ஃபைபர் இருக்குன்னு கொடுத்துருக்குறாங்க, ஃபேட் ஃப்ரீன்னு கொடுத்துருக்குறாங்க, விட்டமின் B1 இதில் அதிகமாக இருக்குது. இதில் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி போக வெஜிடபிள் பிரியாணியும் செய்யலாம். மற்றபடி நம்ம சாதாரணமாக குழம்பு ஊற்றி சாப்பிட பாருங்க, அதை மாதிரி சாதமாக வடிச்சு கூட செய்யலாம். சுகர்காரங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லது. இது வந்து குக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனாலே இதை நிறைய பேர் விரும்புறது கிடையாது. ஆனால் இதில் சத்துக்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இதை சமைச்சு பாருங்க. இப்போ செகண்ட் ஸ்டெப்பாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகள் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழைகளும், ஒரு 10-15 சின்ன வெங்காயமும், ஒரு 10-11 பச்சை மிளகாவும் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி ஒரு அரை கப் அளவுக்கு புளிக்காத கெட்டி தயிராக சேர்த்து இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. வேணும் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட இது கூட சேர்த்து நீங்கள் அரைக்கிறதா இருந்தால் அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ தேர்ட் ஸ்டெப்பாக பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடு பண்ணி அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம நெய்யும் சேர்த்துக்கிடலாம். ஒருவேளை உங்களுக்கு நெய் சேர்க்க பிடிக்கல, அப்படி சேர்க்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் முழுக்க முழுக்க எண்ணெயிலே பண்ணுங்க. எண்ணெய் கம்மியாக ஊற்றி கூட செய்யறதா இருந்தால் செய்யலாம். இப்போ இதில் ஹோல் கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட இது எல்லாம் இல்லைன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு ஒரு பிரியாணி இலை சேர்த்தாலே போதும். மற்றபடி கல்பாசி, ஒரு அன்னாசி பூ, ஜாதிபத்திரி இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சோம்பை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அது மாதிரி எண்ணெய் ரொம்ப சூடு ஏறிடாம கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கும் போச்சிலே இதை பொரிய விட்டுருங்க. கரிஞ்சிராம பார்த்துக்கோங்க, ஃப்ளேவர் மாறிடும். இப்போ அடுத்தபடியாக இது கூட ஒரு 4 பல்லாரி, அதாவது பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கிறேன். எப்பவுமே பிரியாணிக்கு வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால 2 கல்லுப்பு போட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. அது மாதிரி பிரியாணி கொஞ்சம் லேட்டாகி நம்ம சாப்பிட்டா கூட கெட்டு போகாது. அந்த அளவுக்கு இது கெட்டு போகாம இருக்கணும் அப்படின்னா நீங்க வெங்காயத்தை நல்லா முழுமையா வதக்கிருக்கணும். இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர்ல நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் சொன்னபடி அந்த வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா அரைக்கும் போச்சுலையுமே நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதாவது இஞ்சி பூண்டை போட்டு அரைச்சி செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இதை மாதிரி நீங்கள் வதக்கி செய்கிறதா இருந்தால் கூட செய்யலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு கடாய் அடி பிடிச்சிடக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கிடலாம்.
இப்போ நான் சொன்னபடி இஞ்சி பூண்டு இது கூட அரைச்சிருந்தீங்கன்னா செகண்ட் ஸ்டெப்பாக இதே நீங்கள் போட்டு வெங்காயத்துக்கு அடுத்தபடியாக வதக்கி விட்டுடலாம். இதை எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் சாதாரணமாக இதை வந்து மட்டன் பிரியாணி கூட இதே மாதிரி இந்த மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். மற்றபடி நம்ம வெங்காயம் வதக்குனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு போட்டு பச்சை மிளகா கொத்தமல்லி புதினாலாம் வதக்கி செய்வோம். இப்படி அரைச்சி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நல்லா வதக்குனதுக்கப்புறமா தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் அதிகமாக சேர்த்துறாதீங்க. 4 தக்காளி பழம் நான் சேர்த்துருக்கிறேன். நல்லா பழுத்ததாக பார்த்துக்கோங்க. நம்ம எலுமிச்சம்பழ சாறு சேர்ப்போம், தயிர் சேர்த்துருக்கோம், அதனால் புளிப்பு அதிகமாயிட்டுனா நல்லா இருக்காது. இப்போ இந்த தக்காளி பழத்தையும் முழுமையாக வதக்கணுங்கிறது கிடையாது. நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், 2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துருக்கிறேன். ஒருவேளை உங்கள்கிட்ட பிரியாணி மசாலா வீட்டில் உள்ளதோ இல்லை கடையில் உள்ளதோ இருந்துச்சு அப்படின்னா ஒரு 4 ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்திங்கன்னா 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. வேற எதுவும் சேர்க்கணுங்கிறது கிடையாது. பிரியாணி மசாலா சேர்க்காத பட்சத்தில் இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. மசாலா போடவும் அந்த கடாயில் அடி பிடிச்சிடாம நீங்கள் கொஞ்சம் தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எந்த அளவுக்கு ட்ரையாக தெரியுது பாருங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுருந்தீங்கன்னா உங்களுக்கு வதக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் கம்மியாக ஊற்றி செஞ்சீங்கன்னா இதை கொஞ்சம் பொறுமையாக நல்லா இதை மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் பீசஸை இது கூட சேர்த்துக்கலாம். எலும்போடே சேர்த்து நீங்கள் செய்யுங்க. 1 கிலோ அரிசிக்கு 1.5 கிலோ நீங்கள் சிக்கன் பீசஸ் போட்டிங்கன்னா பிரியாணியுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி இதை கொஞ்சம் அப்படியே எண்ணெயில் வதக்கிக்கோங்க. முதல்ல இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் அல்லது 15 நிமிஷம் இதிலேயே குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு அரை வேக்காடுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு 50% அளவுக்கு இந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். அதே மாதிரி நீங்கள் நல்லா கொஞ்சம் கழுவிட்டு தண்ணி இல்லாமல் போட பார்த்துக்கோங்க. தண்ணியோட போட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி அதுலேருந்து விட்டு வர ஆரம்பிக்கும். இப்போ பாய் வீட்டு பிரியாணிலலாம் ரொம்ப மணமாக இருக்கும் இல்லையா, அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா இந்த ரம்ப இலை தான். இதை இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை நல்லா குக் பண்ணதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். இந்த ப்ரௌன் ரைஸ்க்கு 1 டம்ளர் எடுத்தீங்கன்னா 2 டம்ளர், அப்படி இல்லைன்னா 2.25 டம்ளர் தேவைப்படும். நான் இன்னைக்கு தேங்காய் பால் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு பவுல் அரிசி எடுத்திருக்கனால 2 பவுல் நம்ம தண்ணி சேர்க்கணும். ஒரு பவுல் தேங்காய் பாலும் ஒரு பவுல் தண்ணியும் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தேங்காய் பால் சேர்க்கணும் உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் 2 பவுல் தண்ணியே சேர்த்துக்கிடலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்புலாம் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம அரிசி போட்டு சமைக்கவும் பர்ஃபெக்டாக வரும். இப்போ அப்படியே மூடி போட்டுருங்க. ஒரு 10-12 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்திருக்கும். இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொதி நிற்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா தக தகன்னு கொதிச்சு வரணும். எந்த அளவுக்கு என்னெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இதை மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு 40 நிமிஷம் ஊற வச்சிருக்கிற இந்த ப்ரௌன் ரைஸை சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து சாதாரணமாக பாஸ்மதி ரைஸோ இல்லை ஜீரக சம்பாவோ அப்படின்னா 20 நிமிஷம் ஊற வைப்போம். இதை ஒரு 40 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. முடியல அப்படின்னா ஒரு 30 நிமிஷமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுருங்க. இடையில ஒரு 2-3 முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்க, நல்லா ஓரளவுக்கு ஒரு 80% அளவுக்கு நம்மளுக்கு குக்காய் வந்திருக்கும். தண்ணி கொஞ்சம் இருந்தும் இல்லாமலும் இருக்கிற மாதிரி இருக்கா? இந்த சமயத்தில் நம்ம எலுமிச்சப்பழ சாறும் நெய்யும் சேர்க்க போகிறோம். ஒருவேளை உங்களுக்கு நெய் சேர்க்க பிடிக்கல, நாங்கள் ரொம்ப சேர்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இதை வேணால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிருங்க. ஆனால் எலுமிச்சப்பழ சாறு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இந்த நெய்யும் எலுமிச்சப்பழ சாறும் சேர்த்திங்கன்னா அந்த சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இதை சேர்த்துட்டு ஒருவேளை உங்களுக்கு கொத்தமல்லி தலையும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மேலாட்ட கொஞ்சம் தூவி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து லைட்டாக இருக்குது பாருங்க. இந்த சமயத்தில் நம்ம தம் போட ஆரம்பிச்சிடும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்க, இன்னொரு அடுப்பில் ஒரு தோசைக்கல், அதாவது வேஸ்ட்டாக நம்ம வச்சிருக்க தோசைக்கல்ல ஹையாக வச்சு நல்லா சூடுபடுத்திக்கோங்க. நல்லா சூடுபடுத்ததுக்கு அப்புறமா தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு இந்த பிரியாணி பாத்திரத்தை தூக்கி வச்சு மூடி போட்டுருங்க. நான் இன்னைக்கு 2 மூடி போட்டிருக்கிறதுனால மேலே வெயிட் தூக்கி வைக்கல. நீங்கள் ஒரு மூடி போட்டிங்கன்னா மேலே வெயிட்டை தூக்கி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பாருங்க. ப்ரௌன் ரைஸில் செஞ்ச சிக்கன் பிரியாணி செம்ம சூப்பராக கம கமன் மணத்தோட நம்மளுக்கு ரெடி ஆயிருக்கும். எந்த அளவுக்கு நல்லா உதிரியாக இருக்குது பாருங்க. இது ரொம்ப சூடாக இருக்கிறதுனால ஒருவேளை உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டினது மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ஆட்டம் அப்படியே கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிருங்க. அது லைட்டாக ஆறுனது மாதிரி வெது வெதுப்பாக வரும் பாருங்க. அந்த சமயத்தில் எடுத்து பாருங்க, அவ்வளோத்துக்குள்ள உதிரி உதிரியாக இருக்கும். சில சுகர் பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பிரியாணிலாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த அரிசியில் நீங்கள் கொஞ்சம் மிதமாக எண்ணெய் ஊற்றி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ஒன்றும் செய்யாது. நீங்கள் ஒரு முறையாவது இந்த ப்ரௌன் ரைஸில் சிக்கன் பிரியாணி செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.